தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வரை. போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம். தேவனுடைய வார்த்தை எவ்வளவு எளிமையாக இந்த வா இந்த உலகத்தில் நம்மளை வாழும்படி கேட்டுக்கொள்கிறது. உங்களுடைய மனது போதுமென்றிருக்கிறதா, அல்லது மற்றவர்களை பார்த்து போராமை கொள்ள செய்கிறதா? நாம் இந்த உலகத்திற்கு வரும்பொழுது என்ன கொண்டு வந்தோம்? இங்கிருந்து கடந்து செல்லும் பொழுது என்ன கொண்டு போவோம்? அது நமக்கு தெரியும் தானே? அது தெரிந்தும் நாம் ஏன் இப்படி நடந்து கொள்கிறோம்? நமக்கு உண்பதற்கும் உடுக்குவதற்கும் நமக்கு உண்டாயிருந்தால் போதும் என்ற நிலைமை நாம் எப்பொழுது அதை போல் சிந்திப்போம்? நம்மால் சிந்திக்க முடியாதா? கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் அதை சிந்திக்கதானே வேண்டும். நமக்கு வேதாகமம் இவ்வளவு ஆழமான உண்மைகளை போதித்திருக்கிறது. அதை ஏன் நாம் சிந்திக்க மாட்டுகிறோம்? சிந்திக்க நாம் முயற்சி செய்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.